வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது சொல்லும் போதே இந்த தனித்துவம் தெரியும். கன்னி அப்படின்னாவே கலப்படம் இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. பரிசுத்தத்தோட அடையாளம் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். கலப்படம் இல்லாதது, தண்ணிலிருந்து எதையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு இயல்பு உடையவங்க இந்த கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க தன்னுடைய உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துவாங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஆறாவதாக வரக்கூடியது ஆறாவது ஸ்தானம் என்று சொல்ல சொல்லும்போது உடல் ஆரோக்கிய கடனையும் குறிக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய கன்னி ராசி பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஆறாவதாக வர்றதுனால ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அடிக்கடி நோய்வாய்ப்பட மாட்டாங்க. ஓரளவுக்கு தன்னுடைய உடல் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட இயற்கையான உண உணவுகளை எடுத்து அதை அப்படியே சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. மற்றவங்களை பற்றி அதிகம் வந்து அறிந்து வைத்திருக்கக்கூடிய இயல்பு உடையவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தங்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஆறாமேற யோசித்து செயல்படுவாங்க. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தோல்வி அதிகம் வந்து இவங்களை கிட்ட நெருங்காது அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்வியை எதிர்த்து போராடக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். ஜாதகத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. மேசத்திலேருந்து பார்த்தாலும் ஆறாவது ராசியாக வரக்கூடியது இந்த கன்னி ராசி. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவங்க. சிறிதளவு கடன் இருந்தாலும் கூட அந்த கடனை அடைச்சிட்டாங்கன்னா தான் உங்களுடைய மனபாரமே குறையும். அந்த அளவுக்கு கடன் இருந்தது அப்படின்னா நிம்மதி இல்லாத மாதிரி, தூக்கம் இல்லாத மாதிரி பெணாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கேள்வி கேட்கக்கூடாது, மற்றவங்க யாரும் நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட நம்மளுடைய நிலை பதில் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். வாழ்க்கையை போலவே உணவு பழக்கத்துலேயும் ரொம்ப ஒரு வரமுறையை கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இன்னதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. புதன் ஆட்சிக்காரகன் என்பதனால பலவிதமான உணவுகளையும் வாய்க்கு ருசியாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. எந்த காரியத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய இயல்பு இவங்களுக்கு இயற்கையாகவே அமைந்துடும். அறிவில் சிறந்தவங்களாகவும் புத்தியில் ரொம்ப கூர்மையானவங்களாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கன்னி என்றாலே அழுக்கற்ற பரிசுத்தமான அப்படிங்கிறது பொருள். அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப தூய்மையாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்தில் இறங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் குருவும், லாபஸ்தானத்தில் புதன், அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கிரக நிலை இவ்வாறு வலம் வருது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். எதையுமே ஆராய்ந்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. வேகத்தை குறைச்சிட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப விவேகமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன ஒரு சிலரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அதனால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சிந்தித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பெரியவங்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் கேளுங்க. அதே மாதிரி பெரியவங்களை பகைச்சிக்க வேண்டாம். அவங்கக்கிட்ட பகை பாராட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. எப்பவுமே நீங்கள் பெரியவங்களை மதிக்கிறவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் பெரியவங்களை கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். அந்த வசூலிக்கும் போது சின்ன சின்ன இடர்பாடுகள், வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமை முக்கியம். அதே நேரத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலையுமே அதிக முயற்சி செய்து தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல வே சக பணியாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு கொடுக்குற வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்குற வேலையை கரெக்டாக செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கரெக்டாக வேலை நடக்கலை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் குறையும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பெண்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்க கிட்ட இந்த காலகட்டத்தில் பகை வேண்டவே வேண்டாம். பகைமை பாராட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கே சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையுமே பகைச்சிக்க வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. எதையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகம் வரும். வீண் பயணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்க உங்களுக்கு ஒரு சில இடத்துல இடையூறை கொடுப்பாங்க. ஓரளவுக்கு நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை கூட உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். பொறுமையும் நிதானமும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். வீண் செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டமிடுதல் இல்லாமல் செயல்படுவீங்க. அதனால் சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களுமே கடந்த வாரத்தில் இருந்த அந்த இறுக்கமான நிலை வருகின்ற நாட்களில் மாறும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருமானமும் அதிகரிக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் படாது பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள் வரும். நிதானத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தெளிந்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இவங்களா இவ்வளோ சாமர்த்தியமாக இவ்வளோ திறமையாக செயல்படுறாங்கன்னு ஆச்சரியப்பட வைப்பீங்க. முக்கிய நபர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. உங்களுடைய மதிப்பு படிப்படியாக உயரும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பகவத்கீதையை படிச்சுட்டு வாங்க. கண்ணனை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக கு குறையும். அதே நேரத்தில் உங்களுடைய மனக்குழப்பமும் குறைஞ்சி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.